என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று இந்த சந்திராஷ்டமத்தை பற்றிய சில விளக்கங்கள் உங்களுக்காக சிந்திப்பதற்கு மட்டும். சந்திராஷ்டமம் என்றாலே உங்களுக்கு பயம் இருந்துகிட்டு இருந்துச்சுன்னா இந்த பதிவை பார்த்துட்டு அந்த பயத்திலிருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துலேருந்து கோச்சார சந்திரன் 2ஆம் இடத்தை பார்க்குறது. 2ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து தன வீடு, உங்களுடைய வாக்கு வீடு, நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்குங்களா அங்கே. இந்த தனம் வாக்கு அப்படின்னுலாம் அந்த காரகம்னு எடுத்துக்கிட்டா குரு. இந்த குருவுக்கும் சந்திரனுக்கும் ஆகாது. இது வந்து ஜோதிட ரீதியான பதிவுகள். பதிவுகள்னால் ஜோதிட ரீதியான விளக்கங்களை உங்களுக்கு இப்போ நான் கொடுத்துட்டேன். அப்போ இந்த சந்திரன் அப்படிங்கிறது வந்து நம்ம குரு, ஏன்னா குருவுக்கும் சந்திரனுக்கும் சுத்தமாக ஆகாது. அதெல்லாம் வந்து குடும்ப பிரச்சனை. அந்த குருவுக்கும் சந்திரனுக்கும் குடும்ப பிரச்சனை இருக்கிறது. அதனால ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்க மாட்டாங்க, பார்த்தாலும் பிரச்சனையாகும். அப்போது இந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு சுபகாரியங்கள் பண்ணவோ நம்ம தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஈடுபடவோ கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் ஒரு ஜாதக ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, இதை விட்டுட்டு இன்னொரு விஷயத்தை நம்ம யோசித்து பார்த்தோம்னா ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் பல விஷயங்களை நம்ம சிந்திக்கணும். ப்ராக்டிக்கலாக அன்னைக்கு என்ன இருக்குது, அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு ஜோசியத்து மேலே நம்பிக்கை இல்லை, நாம் சாதாரணமாகவே நம்ம இருந்தால் போதும் அப்படின்ட்டு சில விஷயங்கள்லாம் சில பேர் சொல்லுவாங்க. அப்போது இந்த சந்திரன் என்பவன் நம்மளுடைய மனதை சார்ந்த ஒருத்தர், இந்த உடலை சார்ந்த ஒருத்தர். நம்ம மனசு வந்து எப்பவுமே சொல்லுவாங்க குரங்கு புத்தின்னு சொல்லுவாங்க. குரங்கு புத்தி, அவங்களுக்கு மனசு வந்து ரெண்டாக தான் இருக்கும். பல வகையில் அவங்க மனசு போட்டு புத்தி பேத்தளிச்சிட்டு இருப்பாங்க, இப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த மனம் என்பது தனம், மனதுடைய காரகம் சந்திரன். இந்த மனசு வந்து உங்களுடைய கபால பகுதி. இந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய ஜென்ம நட்சத்திரம் அன்று எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க இல்லைங்களா, அந்த நட்சத்திரத்துக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் போயிடுறாரு. அப்போ 8லிருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது இந்த மனசு உங்களுடைய உடல் அன்னைக்கு என்னன்னா செயல் இழந்து இருக்கும். உங்களுக்கு சரியான ஒரு தீர்வு அன்னைக்கு உங்களுக்கு கிடைக்காது. இந்த பிரபஞ்சத்தில் அன்னைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உண்மையை சொல்லப்போனால் இதுதாங்க. அதாவது அன்னைக்கு உங்களுக்கும் கடவுளுக்கும் இடைப்பட்ட தூரங்கள் நிறைய இருக்கும். இப்போ 10 கிலோமீட்டர் வர்றதுக்கும் ஒரு 100 கிலோமீட்டர்ல இருந்து நம்மளை பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அன்றைய நாளில் சந்திராஷ்டமம் அன்னைக்கு அன்றைய நாளில் கடவுள் உங்களுக்கு அளிக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் தள்ளி போய் இருப்பார். அப்போது இந்த உடலும் உங்களுடைய மனமும் இறைவனை நாடி இருந்தால் கூட அந்த கனெக்ஷன் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இப்போ எப்படி செல்ஃபோனுக்கு டவர் இருக்கோ அதே மாதிரி நீங்கள் கடவுள் நினச்சாலும் உங்களை சுற்றி அன்னைக்கு அந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு உங்களை சுற்றி நெகட்டிவ் தாட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு மேலே டிஸ்டி இருக்கும். அந்த டிஸ்டி உடம்புல வந்து பாடாப்படுத்தி என்ன ஆகும் அப்படின்னா தேவையில்லாத வாக்குவாதங்களை கொண்டு போய் கொடுக்கும். ஏன்னா உடம்பு பாடாப்படுத்தும். இப்போ ஏதாவது ஒரு விஷயம் டக்குன்னு கோவப்படுறாங்கன்னா ஒன்று அவங்க அறிவு வந்து மழுங்கி இருக்கும், இல்லைன்னா அவங்க உடல் ரீதியான இடங்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லை மன ரீதியான இடத்துல பிரச்சனை இருக்கும். அதை வெளிக்காட்டுறதுக்கு மற்றவங்க மேலே அந்த கோபத்தை திணிக்கிறது. இப்படி அந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு உங்களுடைய உடலும் உங்களுடைய மனமும் சரியான நிலைமையில இருக்காது. அப்போ சரியான நிலைமையில் இருக்காது அப்படின்னா நீங்கள் ஒரு முடிவை தன்னால் எடுக்க முடியாது. அப்போ சந்திராஷ்டமம் அன்னைக்கு உங்களுடைய அறிவும் வேலை செய்யாது. அப்போ என்ன செய்வீங்க? அங்கே தடுமாற்றங்கள் ஏற்படும். அதனால தான் இந்த சுருக்கமாக நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிட்டாங்க, சந்திராஷ்டமம் அன்னைக்கு நீங்கள் அமைதியாக இருங்க, தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம், வம்பு உங்களை வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்காக போய் இன்னைக்கு சந்திராஷ்டமம்ப்பா, சரி சந்திராஷ்டமம் அன்னைக்கு 1 கோடி ரூபா உங்களுக்கு பணம் வருது, இன்னைக்கு சந்திராஷ்டமம் வேண்டான்னு சொல்லிடுவீங்களா? இதை ஒரு 10 லட்சம் ரூபா உங்களுக்கு கொடுக்குறாங்க, அன்னைக்கு ஏதாவது ஒரு 10 பவுன் நகை கொடுக்குறாங்க, இன்னைக்கு வேண்டாங்க சந்திராஷ்டமம் நாளைக்கு வாங்கன்னு சொல்ல முடியுங்களா? அதிர்ஷ்டமும் நேரங்காலமும் நமக்கானதான். அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிறது நம்மளுடைய புத்திசாலித்தனம். அந்த பயன்படுத்தினால் கூட அதில் பிரச்சனை வராமல் இருக்கா, அதுதான் மெயின் பாயிண்ட். இப்படி சந்திராஷ்டமத்தை பற்றிய விஷயங்கள்லேருந்து இனிமேலாவது தைரியமாக இருங்க. சந்திராஷ்டமம்னாலே இன்றைக்கி நான் அதையும் இதையும் பண்ணக்கூடாது அப்படின்லாம் நீங்கள் எதுவும் நினைக்க வேண்டாம். இதுக்கான விளக்கங்கள் தான். உங்களுடைய மனமும் உங்களுடைய உடலும் ஒத்துழைப்பு தராது. உங்களுடைய உடல் அப்படிங்கிறது வந்து மனம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சரியான ஒரு நிலைப்பாடில் சந்திராஷ்டமம் அன்னைக்கு இன்றைக்கி இருக்காது. அதனால தான் கொஞ்சம் பொறுமையாக இருந்து நீங்கள் சில விஷயங்களை பண்ண சொல்கிறாங்க. இதுக்கு இந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தில் அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. அதில் அது அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.